மாறுதல் உருவாகிட்டு இருக்கு, போட்டு குழப்பிக்காத. இதெல்லாம் நடக்குமானே அதெல்லாம் படையாச்சி மாவட்ட செயலாளர் இருப்பான். தம்பி இந்த பொது தொகுதி இல்லடா, நம்ம ஆதிக்குடி பறையரில் ஒரு தங்கச்சி நிப்பாட்டலாம்டா, என்னடா பண்ணலாம்னா இந்த தங்கச்சி நிறுத்தலாம்னே, நாங்கெல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா வேலை செய்யணும்னு சொன்னவன் படையாச்சிடா, சாதிச்சவன் பிரபாகரன் மகன்டா. சும்மா போட்டு அதா இதா காட்டுனா இல்லைன்னு பாரு. இன்னொரு இன்னொரு அதிகபட்சம் இன்னும் ரெண்டாண்டு இருக்குமாடா, இருபத்தாறுக்கு இந்த ரெண்டாண்டு. வெயிட் அண்ட் சீ, பாரு, பொறுத்திருந்து பாரு, என்ன விளையாட்டு காட்டுறேன்னு பாரு. தேர்தலை என்னுடைய களம்தான். நான் பேசுகிற பேச்சுக்கு எழுப்புகிற கேள்விக்கு யார்கிட்டையும் பதில் இருக்காது. தரிச்சு ஓடுவான். உலகத்துல ஒரு தலைவனை சொல்றான், தினம் பிரஸ் மீட் பண்றான், பத்திரிகையாளர் சந்திக்கிறது. பத்திரிகையாளர் ஒரு கேள்விதான் கேட்பார், நான் அவரை நூறு கேள்வி கேட்பேன். ஐயோ இந்த ஆள்கிட்ட பேச்சை கொடுத்து தப்பிக்க முடியாது, கேள்வி கேட்கவே தயங்கி நான் அது வந்தேன்னா இது எப்படின்னா அப்படின்னா, அதாங்க நான் கேட்கறதுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு பதில். அவர் அது ஐயோ இவன்ட்ட என்னடா அப்படின்னு. அது நடக்கும் ஒரு நாள், நம்ம வெல்லுவோம்ல. சத்தியத்தின் மக்கள் நாம் வெல்லாம எப்படி? சரித்திரத்தில் சரித்திரத்தில் நாம் சாதாரணமானவர்கள் தோற்றதாக வரலாற்றில் செய்தி உண்டு, சத்தியம் தோற்றதாக செய்தியில்லை என்று என் தலைவன் கற்பிச்சிருக்கிறார். அதனால சத்தியத்தின் மக்கள் நாம், நாம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி வரப்போவதில்லை. நாம் வெல்லுவோம், உறுதியாக வெல்லுவோம். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது ஆட்சி அதை சொல்லும்.